Taste Daily. Taste the Daily.
மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் தங்கமணி தலைமையில் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜன் செல்லப்பா முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் முழுவதும் சேதமடைந்துள்ள சாலைகளை உடனடியாக சீர்படுத்திடவும், பாதாள சாக்கடை திட்டத்தை தாமதப்படுத்துவதை கண்டித்தும், வண்டல் மண் அனுமதி என்ற போர்வையில் கனிம வளம் கடத்தலை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசுக்கு எதிராக நடைபெற்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளர் ராஜ் சத்தியன், மதுரை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மணிகண்டன், மேலூர் சட்டமன்ற உறுப்பினரும் மதுரை புறநகர் கிழக்கு இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளருமான பெரிய புள்ளான் என்கின்ற செல்வம், மதுரை புறநகர் கிழக்கு எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு ஸ்டாலின் அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர்.
அண்ணா திமுக கொண்டு வந்த
அண்ணா திமுக கொண்டு வந்த
குடிநீர் திட்டத்தை முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த
அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த குடிநீர் திட்டத்தை முடக்காதே.
குடிநீர் திட்டத்தை முடக்காதே, முடக்காதே,
சொத்து வரி, வீட்டு வரி, குப்பை வரி, குடிநீர் வரி என அனைத்து வரிகளையும் உயர்த்தி வசூல் செய்யும் ஸ்டாலின் அரசு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏன் செய்து தரவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அவர், வசூல் செய்யப்படும் மக்களின் வரிப்பணம் எல்லாம் என்ன ஆனது என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இவர்கள் வீட்டு வரியை உயர்த்தி விட்டார்கள், குப்பை வரியை உயர்த்தி விட்டார்கள், குடிநீர் கட்டணம், காலி இடத்திற்கு வரி என்று வரி மேல் வரி போட்டு கூட இந்த அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தரவில்லை என்று சொன்னால் வருகின்ற வரிப்பணம் எல்லாம் எங்கே செல்கிறது என்பதை தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
மற்றும் மாவட்ட
நாங்கள் 10 ஆண்டு காலம் இருந்தோம், வரி ஏற்றவில்லை. ஆனால் தேவையான அடிப்படை வசதி மட்டுமல்ல, அண்ணன் அவர்கள் படித்தார்களே, இந்த மாவட்டத்திற்கு எத்தனை திட்டங்களை அண்ணன் எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார் என்று. ஆனால் இவர்கள் இரண்டே இரண்டு திட்டம் என்று முதலமைச்சர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் உங்களிடத்திலே வரிகள் வசூல் செய்யப்படுகின்றது. அடிப்படை வசதி கூட நிறைவேற்றி கொடுக்காமல் இருந்தால் இந்த அரசு 26 மீண்டும் வந்தால் ரோட்டிலே நடமாட முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1 லட்சம் ரூபாய் நமக்கு கிடைக்கும். இல்ல மாமியார் மருமகள் இருந்தால் 10 பவுன் வைத்தால் நமக்கு 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்று சொன்னார்கள், வைத்தார்கள், ஆட்சிக்கும் வந்து விட்டார்கள். நாங்கள் சட்டமன்றத்திலே பல முறை போராடி தகுதியானவர்களுக்கு என்று சொல்லி 35 லட்சம் பேர் வைத்த இடத்தில் வெறும் 12 லட்சம் பேருக்கு மட்டும் தள்ளுபடி செய்து விட்டார்கள். மீதி 23 லட்சம் பேருடைய நகை இன்னும் வங்கியிலே இருக்கின்றது. ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு அமர்த்தி விட்டார். அதே போல கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகள் உங்களுடைய கல்வி கடனை நாங்கள் ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். இளைஞர்களெல்லாம் நாம் வாங்கிய கடன் ஒரு பெரிய சுமை நமக்கு தீங்கிவிடும் என்று சொல்லி வாக்களித்தார்கள். 3.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஒருவருக்கு கூட வங்கியிலே தள்ளுபடி செய்யவில்லை. தள்ளுபடி செய்யவிட்டாலும் பரவாயில்லை, இப்ப வங்கியிலிருந்து கந்து வட்டிக்காரனை போல ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து உங்களை மிரட்டி கொண்டிருக்கின்ற நிலைமைதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஆட்சிக்கு வருகின்ற போது பொய்யான வாக்குறுதியை கொடுப்பது திமுக. அடுத்த இன்னொரு சாதனை என்னவென்று சொன்னால், இன்று தமிழகமே போதைப் பொருளால் மிதந்து கொண்டிருக்கின்ற காட்சியைத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தாய்மார்களே, நாங்கள் எதிர்க்கட்சிக்காக இதை சொல்லவில்லை. இன்று நம்முடைய குழந்தைகள் கல்லூரிக்கும் பள்ளிகளுக்கும் அனுப்ப முடியாத சூழ்நிலை. பள்ளிகளுக்கு முன்னால் கஞ்சா விற்கின்றது, கல்லூரிகளுக்கு முன்னால் கஞ்சா விற்கின்றது. 10 ஆண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி, எங்காவது கஞ்சா வித்ததா? லாட்டரி டிக்கெட் வித்ததா? தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது கஞ்சா விற்கின்றது, போதைப் பொருள் விற்கிறது என்று சொன்னால் காவல்துறை அதே காவல்துறை தானே, ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? அதை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். விற்பவர்கள் யார், அதற்கு ஆதரவானவர்கள் யார்? அதனால் தான் கட்டுப்படுத்த முடியவில்லை. கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால் இன்று பள்ளியிலே படிக்கின்ற இளம் சிறார்கள் மனது பாதிக்கப்பட்டு 15 வயசு பையனெல்லாம் கஞ்சா குடித்து காவல்துறையவே அடிக்கின்ற நிலைமையை டிவியிலே பார்த்திருப்பீர்கள். இதுதான் இவருடைய சாதனை.